வணக்கம். இந்த பயிற்சி விளையாட்டுத் துறையில் உடற்பயிற்சி துறையிலும் இருக்கும் பெண்கள் மட்டும் பார்க்கவும், மற்ற பெண்கள் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அந்த பெண்கள் கூட விருப்பம் இருந்தால் பார்க்கலாம், இல்லை என்றால் தள்ளிவிட்டு செல்லுங்கள். அதாவது இன்று நாம் பார்க்க இருப்பது ஆண் உறுப்பை பற்றிய விளக்கங்கள் மூலம் பலவிதமான விளக்கங்களை உங்களுக்கு அளிக்க உள்ளேன். இது இரத்த ஓட்டத்தில் உடலில் இரத்த ஓட்டம் எப்படி உங்களுக்கு செயல்படுகிறது, வாம பயிற்சி செய்தால் உடலில் இரத்த ஓட்டம் சீர்படும், அதிகரிக்கும். அதற்கான விளக்கங்கள் கூறுவதற்காக மட்டும் இந்த பதிவு. அதாவது உடலில் இப்பொழுது கை மேலே வந்து இரண்டு சதை போன்று, அதாவது இப்பொழுது இந்த துணி உள்ளுக்காக மடிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு மடிப்புகளாக உள்ள துணி போல் நமது கைகள் மு அனைவதும் கைகளில் அனைத்தும் இரண்டு மடிப்புகளாக, அதாவது இரண்டு லாயர்களாக தோள்கள் மீது தோள்கள் உள்ளன, சதைகள் மீது தோள்கள் உள்ளன. அது இப்போது ஸ்டாண்டர்டாக இப்படி நிற்கும் போது இரத்த ஓட்டம் நார்மலாக இருக்கும். இதை இப்படி செய்யும் போது இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதற்கான விளக்கங்கள் கூறுவதற்காக இந்த பயிற்சிகள் விளக்கம் கூறப்படுகிறது. அதாவது நவத்வாரங்கள் பற்றி ஏற்கனவே விளக்கம் கூறியிருந்தேன். இப்பொழுது நம் நான் கூறும் விளக்கம் எளிய முறையில் இருப்பதற்காக இந்த விளக்கம். ஆண் உறுப்பு ஆண் உறுப்பின் மீது இப்படி மேலே சதை இருக்கும், உறுப்பு உள்ளில் இருக்கும், இரண்டு சதைகள் மேலே இருக்கும். இந்த சதைகள் நமக்கு தேவைப்படும் போது மின்னும் பின்னும் நகர்கிறது. அதுபோன்று இப்பொழுது நான் செய்யும் பயிற்சியை நீங்கள் நன்றாக கவனிங்கள். உடற்பயிற்சி செய்யும் ஆண்களுக்கு நான் கூறும் விளக்கம் நன்றாக புரியும். இப்பொழுது அதாவது பெஞ்ச் பிரஸ் செய்யும்போது நடக்கும் செயல்பாடுகளை இப்பொழுது நான் கூறுகிறேன். பெஞ்ச் பிரஸ்ஸில் இப்படி நாம் படுத்துக்கொள்கிறோம்.
கால்களை நாம் இப்படி கீழே வைத்துக் கொள்வோம் அல்லது தொங்க விடுவோம், மேலே வைத்துக் கொள்வோம், எப்படியும் செய்வோம். பெஞ்ச் பிரஸ்ஸில் நாம் இப்படி தூக்கும் போதும் இறக்கும் போதும் நமது அடி வயிற்று பகுதியில் உள்ள சதைகள், மார்பில் உள்ள சதைகள் அனைத்தும் இப்படி விரிந்து இறுக்கமாகும். அதே போன்று தொடை பகுதியில் விரிந்து சுருங்கும். உடல் முழுவதும் அது போன்று ஆகும்போது இந்த ஆண் உறுப்பு பகுதியில் உள்ள தசைகள் அனைத்தும் ஆண் உறுப்பில் உள்ள தசைகள் அனைத்தும் அது போன்று ஏறி ஏறி இறங்குவதால் நமது பலம் அதிகரிப்பது போல் இவர்களுக்கு அனைவருக்கும் தோன்றும். நமது வெயிட்டை எந்த அளவு அதிகரிக்கிறோமோ அப்பொழுது அதற்கேற்றாற்போல் உறுப்பு செயல்படும். இந்த பயிற்சி bench press, incline decline, squat மற்றும் புல்லப்ஸ், புஷ்அப் அதாவது தண்டால் அனைத்து வெயிட்டு தூக்கும் பயிற்சிகளும் இந்த செயல்பாடுகள் நடைபெறும். நான் கூறுவது அனைத்தும் பயிற்சி செய்பவர்களுக்கு அனைவருக்கும் விளக்கமாக புரியும். அதே போன்று ஆண்கள் காலையில் எழுந்தவுடன் ஆண் உறுப்பில் பார்த்தீர்கள் என்றால் இந்த முனை பகுதியில், அதாவது விரலின் முனைப்பகுதியில், உறுப்பின் முனைப்பகுதியில் கருப்பாக இருக்கும். நீங்கள் சிறுநீர் வெளியேற்றினால் அல்லது நன்கு தண்ணீர் குடித்து பிறகு வெளியேற்றினால் அந்த இடம் கருப்பாக இருப்பது நிறம் மாறும், தூய்மையாக மாறிவிடும். இது நான் முதலில் கூறியுள்ள பயிற்சி, அதாவது தண்ணீர் குடிப்பதற்கான பயிற்சி கூறியிருப்பேன், ஒரு வார காலம் குடிப்பதற்கு. அந்த பயிற்சி செய்யும்போது உங்களுக்கு தெளிவாக அது புரியும். அந்த கருப்பு நிறம் உங்களுக்கு மாறுவதற்காக சிலர் வந்து மருத்துவமனைகளில் அந்த முனைப்பகுதியை கிழித்து விட்டால் அந்த கருப்பு நிறம் எப்பொழுதும் இருக்காது என்று உங்களுக்கு விளக்கம் அளிப்பார்கள். தயவு செய்து அது போன்று கிழிக்காதீர்கள். இறைவன் படைத்த படைப்பில் நமக்கு அனைவரும் இறைவன் படைத்த படைப்பை அனைவரும் முழுமையாக அனுபவிக்க வேண்டும். நாம் அதில் எந்த திருத்தங்களும் நாம் செய்யக்கூடாது. அது நமது நமது வேலை இல்லை. இது சிலர் வழிபாட்டுக்காக சிலர் செய்வார்கள், அதை பற்றி நமக்கு வேண்டாம். நமது செயல்பாடுகளை மட்டும் நாம் பார்ப்போம். பிறகு நான் கூறியிருந்தேன், பயிற்சிகள் மூலம் இப்படி செய்வது எப்படி உங்களுக்கு இதை, அதாவது ஜிம்முக்கு செல்லாதவர்களுக்கு இதன் விளக்கம் எப்படி என்று புரிய வேண்டும். அதற்கான பயிற்சி தான் இப்பொழுது நான் செய்யப்படுகிறோம் செய்யப்போவது. அதாவது இப்படி அமர்ந்து கொள்ளுங்கள், கால்கள் மீது அமர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பயிற்சியை எப்படி என்றால் உங்களுக்கு புரிவதற்காக சொல்லுகிறேன். யாரையும் நான் விமர்சிப்பதற்கோ குற்றம் கூறுவதற்கோ நான் இதை கூறவில்லை. இது எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. இது பயிற்சிகளின் சிறப்பும் அதன் குறைபாடுகளையும் கூறுவதற்கான பயிற்சியாகும். அதாவது நமாஸ் செய்வார்கள் முஸ்லீம்கள், அது போன்ற பயிற்சி தான் இதுவும். அதே பயிற்சி தான். நாம் இப்படி அமர்ந்து கொண்டு கைகளை பின்புறமும் வைத்துக் கொள்ளலாம் அல்லது சாதாரணமாக வைக்கலாம். உடலின் பாரம் சும வெயிட்டை வந்து நாம் தொடைகள் மீது கொடுக்கக்கூடாது, சாதாரணமாக வைக்கணும் அல்லது இப்படி வைத்துக் கொள்ளலாம். நேராக அமர்ந்து கொண்டு சிறிது இடைவெளி விடுங்கள் தொடை பகுதியில். இந்த பயிற்சி செய்யும் போது ஆண்கள் மட்டும் இது போன்று வேஷ்டிகள் மட்டும் கட்டிக்கொள்ளுங்கள் அல்லது லுங்கி கட்டிக்கொள்ளுங்கள். உள்ளாடைகள் அணிய வேண்டாம். இந்த பயிற்சி செய்யும் போது என்ன உங்களுக்கு விளக்கம் என்பது தானாக புரிய வரும். ஆரம்பத்தில் ஒரு செட்டிற்கு இருபது என்ற விகிதம் ஐந்து செட்டோ அல்லது பத்து செட்டோ செய்யுங்கள். இது தொடர்ச்சியாக செய்ய வேண்டாம், அதற்கு மாற்று நான் கூறுகிறேன். இப்பொழுது பயிற்சியின் விளக்கத்தை மட்டும் பயிற்சியை மட்டும் பாருங்கள். அதாவது நமாஸ் செய்வது போல் சாதாரணமாக இப்படி அமர்ந்து கொண்டு முன்புறமாக சாயுங்கள். இதை வந்து பொறுமையாக செய்ய வேண்டும், அவசரம் தேவையில்லை, நார்மலாக செய்யுங்கள்.
இப்படி இந்த பயிற்சியை தொடர்ச்சியாக இருபது என்று ஐந்து செட்டு அல்லது பத்து செட்டு வரை செய்யுங்கள். உங்களது ஆண் உறுப்பு அப்படியே அதன் பலத்தை, அதாவது அதன் அதன் வீரத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்தும். சிறிது சிறிதாக நிமிர்ந்து நிற்பான். அது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்பயிற்சியினை பார்த்த உடனே கூட நீங்கள் செய்து பார்க்கலாம். உங்களுக்கு இதன் முழு விளக்கமும் தெரிய வேண்டுமென்றால் நான் சொல்லுவது போல் ஐந்து ரெப்பிட்டேஷன், அதாவது ஐந்து செட்டு அல்லது பத்து செட்டு செய்யுங்கள். உங்களுக்கு முழு பலன் அளிக்கும். பத்து தினங்கள் அது போன்று செய்யுங்கள் அல்லது ஒரு மாதம் செய்யுங்கள். முழு விளக்கம் தெரியும். உங்களுக்கு ஏதேனும் பாதிப்பு தெரிய வரும். ஆகையால் அவ்வளவு எண்ணிக்கையில் தொடர்ச்சியாக எப்பொழுதும் செய்யாதீர்கள். காலையில் மட்டும் உங்களுக்கு அனைத்து பயிற்சிகளும் முடித்த பிறகு கடைசியாக இந்த பயிற்சியை செய்யலாம். தேவைப்படுபவர்கள் மட்டும் செய்யலாம், அனைவரும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது ஒரு செட்டுக்கு பத்து என்ற விகிதம் மூன்று செட்டு செய்தால் போதும், அதிகமாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதே போன்று காலையில் மட்டும் செய்யுங்கள். காலை மாலை என்று இந்த பயிற்சியை செய்யாதீர்கள். குளிப்பதற்கு முன்பாக இந்த பயிற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் குளித்து முடித்த பிறகு உங்களுக்கு ஒரு குளித்து முடித்த பிறகு செய்தால் இது ஒரு உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பாக இருக்கும். பயிற்சி ஒரு ஈரக்கசிவு போன்று இருக்கும். ஆனால் ஈரம் கிடையாது, அந்த உணர்வு இருக்கும். அப்பொழுது நமக்கு தீட்டு ஆன்ற தீட்டு ஆனது போல், அதாவது அசுத்தமானது போல் ஒரு இடையூறாக இருந்து கொண்டே இருக்கும். ஆகையால் இந்த பயிற்சியை மட்டும் குளிப்பதற்கு முன்பாக செய்யுங்கள். மாலை நேரங்களில் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே நீங்கள் இதை பற்றி ஆராய வேண்டும் என்றால் காலை மாலை அல்லது இடைவேளையில் இந்த பயிற்சியை செய்து பாருங்கள். செய்யும் போதும் உங்களுக்கு அதற்கான விளக்கங்கள் அனைத்தும் புரியும். இது அனைவரும் இப்பொழுது செய்த உடனே கூட நீங்கள் இந்த பயிற்சியை முயற்சி செய்து பார்க்கலாம். இது நான் கூறியது போன்று உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதற்கான வேலை. இரத்த ஓட்டம் அதிகமாக சீர்படுவதற்கு வாம பயிற்சி சிறப்பானது. உங்களுக்கு அடுத்து வரும் பகுதிகளில் வாம பயிற்சியை பற்றி உங்களுக்கு எளிய முறையில் சில விளக்கங்களை கூறுவேன். வணக்கம்.